ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கிரன்ச்சியாக இருக்கக்கூடிய, அதுவும் ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. அதே மாதிரி செலவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. இது நமக்கு குவான்டிட்டி அதிகமாக வரும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தீபாவளிக்கு பலகாரம் ரெடி பண்ணுறதுனால இது ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதுக்கு மைதான்னா நமக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை ரொம்ப நாள் இருக்கும். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துகிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டால் போதும். அதே மாதிரி ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம டால்டா நெய் இதெல்லாம் எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம இதை பொரிக்கிறதுக்காக எண்ணெய் சூடு பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த எண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி மாவு பிணைஞ்சிக்கலாம். இந்த சூடான எண்ணெய் ஊற்றும் போது இது மேலே பார்த்திங்கன்னா நல்லா அந்த கிறிஸ்பியாக பபிள்ஸ்லாம் அழகாக வரும். இப்போ அதே கப்பால் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்பு கால் கப்புக்கு கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்படும். அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக மாவு பிணைஞ்சிக்குங்க. நம்ம பூரிக்கெலாம் எப்படி மாவு கெட்டியாக பிணைவோமோ அதை விடவே நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கிட்டோம்னா நமக்கு திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொரிக்கும் போது எண்ணெய் வந்து உறிஞ்சாமலும் வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மாவை பிணைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷமாவது அப்படியே ஊற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் திரும்ப எடுத்து நல்லா பிணைஞ்சி நம்ம உருண்டை உருட்டி திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா மாவை திரும்ப ஒரு வாட்டி அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிக்குங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு சமோசாவுக்கு மேல் மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, சமோசா அப்புறம் சோமாசுக்கெலாம் மேல் மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும். இது எல்லாத்த விட ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க இந்த ஸ்வீட்டு. இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இப்போ இதுலேருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக மாவு உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பூரிக்கு எடுக்கிறத விடவே கொஞ்சம் கம்மியான சைஸில் மாவு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம நல்லா நைஸாக திரட்டணும். அதனால் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்தோம் இல்லைங்களா, இதிலே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு உருண்டை கிட்ட வரும். அந்தளவுக்கு உருண்டை உருட்டி எடுத்துட்டு இதை மைதா மாவு தொட்டு நல்லா மெலிசாக திரட்டிக்குங்க. மாவு நல்லா நம்ம கெட்டியாக பிணைஞ்சிட்டோம்னா நமக்கு திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஒட்டி ஒட்டிட்டு இல்லாமல் ஈஸியாக திரட்டிடலாம். இந்த ஸ்வீட்டுக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த திரட்டி மடிக்கிறது மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பராக ஈஸியாக செய்திடலாம். ஆனால் இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக அந்த லேயர் லேயராக ரொம்ப நல்லா வரும். இப்போ திரட்டிட்டு இந்த மாதிரி நம்ம மடித்து விட்டுக்க போகிறோம். ஒரு முக்கோணம் ஷேப்புக்கு மடித்து விட்டுடுங்க. இதை நம்ம மாவு தொட்டு ஒட்டணும் அதெல்லாம் எந்த அவசியம் இல்லைங்க. அப்படியே திரட்டிட்டு அப்படியே நம்ம இதை மடித்து இந்த மாதிரி ஒரு முக்கோணம் ஷேப்புக்கு ரெடி பண்ண போகிறோம்.
இந்த இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவுக்கு ப்ராசஸ் தான். ஆனால் ஸ்வீட் சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரியே நான் எல்லா மாவும் திரட்டிட்டு காமிக்கிறேன். நீங்கள் ஒரு அரை கிலோ மாவில் செய்தாலே போதும், உங்களுக்கு இந்த ஸ்வீட் அதிகமான அளவில் கிடைக்கும். இப்போ எல்லா மாவும் திரட்டி இந்த மாதிரி மடித்து எடுத்து வச்சாச்சு. நம்ம உள்ள தண்ணியோ இல்லை மாவோ எதுவுமே தொட்டு ஒட்டலைங்க, அப்படியே திரட்டி அப்படியே மடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கடாயோட சைஸை பொறுத்து இதில் எத்தனை போட முடியுமோ ஒரு மூணு நாலுன்னு போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா தான் நல்லா அந்த உள் உள்ளேயும் வெந்துட்டு உங்களுக்கு மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக வரும். அது வெந்து வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த லேயர்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். நம்ம எந்த ஒரு மாவு தடவலை, எண்ணெய் தொட்டு ஒட்டலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் அந்த லேயர்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இதை நம்ம ஸ்வீட்டில் கோட் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப செலவு கம்மி, பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி சிம்பிளான ஈஸியான மெத்தடில் இருக்கும் இது. இப்போ பார்த்திங்கன்னா இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு க கரண்டி வச்சு எடுத்து நீங்கள் எண்ணெயை நல்லா உதிரிட்டிங்கன்னா அது உள்ளே இருக்கிற எண்ணெயும் வந்துடும். அதே மாதிரி எடுத்து எடுத்து வைக்கும்போது இந்த மாதிரி நிமித்தி நிமித்தி வைக்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிஞ்சிட்டு கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவும் பொரித்து எடுத்தாச்சு. இதை அப்படியே கொஞ்ச நாழி உணர்ந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு மேல் ரெடி பண்ண சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ அந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு நமக்கு ஒரு கல் பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தண்ணியில் போட்ட உடனே கரையக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த பதம் அதை வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம இதை ஒன் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா இது மேலெல்லாம் அந்த வெள்ளையாக அப்படியே பூத்துக்கிட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ தண்ணியில் போட்ட உடனே அப்படியே கரையாமல் க கட்டியாக நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பதம் வரணும். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ண வேணாம், அடுப்பு வந்து நல்லா சூடாகவே இருக்கட்டும். இதில் நம்ம பொரித்து வச்சுருக்கக்கூடிய அந்த எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி சர்க்கரை பாகு ரெடி பண்ணி பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நமுத்து போகாமல் இருக்கும். இதுவும் சூடாக இருந்து நீங்கள் சர்க்கரை பாகுலேயும் சூடாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது, நமுத்து போன மாதிரி இருக்கும். அது நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் தான் வச்சுருக்க முடியும், ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இந்த மாதிரி நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை பாகில் கோட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு இது ஒரு பத்து நாள் ஆனாலுமே அந்த கிறிஸ்பினஸோடு ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம இந்த சர்க்கரை பாகில் கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை தனித்தனியாக ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுடுங்க. இது நல்லா உணர்ந்ததுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேலே நல்லா அந்த வெள்ளையாக ஒரு ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம ரெடி பண்ண மாவுக்கும் அந்த சர்க்கரை பாவுக்கும் சரியாக இருந்தது. இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா அந்த மேலே ஒயிட் கலரில் ஃபார்ம் ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.